காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் girish chodankar நேற்று ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அந்த ட்வீட்ல இந்த கோவை சம்பவம் பற்றி அவர் சில விஷயம் கேள்விகளை முன்னெடுப்புறார். அவங்களுக்கு அந்த நீதி கிடைக்கணும்னு சொல்றது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய ரோல் என்ன, அக்கௌண்டபிலிட்டி யார் கையில் இருக்கணும், இங்கே வந்து ஒரு ஃபுல் டைம் டிஜிபியை நியமிக்கணும்னு சொல்லி வழக்கமாக எதிர்கட்சிகள் வரிசையிலிருந்து வர வேண்டிய ஒரு அறிக்கையோ ஒரு கேள்வியோ ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி தரப்புல இருந்து வந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாடு தலைவர்கள் யாரும் வந்து அதை பற்றி பேசலை. ஏன்னா அவங்க பெரும்பாலானவர்கள் வந்து திமுகவோடு இணக்கமாக இருக்காங்க அப்படின்றதுனால என்னன்னு தெரியல. ஒரு மேலிட பொறுப்பாளர் வேறொரு மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இதை வெறும் அந்த நிகழ்வுக்கான ஒரு அறிக்கை இல்லை ரியாக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை திமுகவை இனி வர நாட்களில் காங்கிரஸ் இப்படி தான் டீல் பண்ணும், இது வந்து அவங்களுக்கான டைம் அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டு பேசுறாங்களா?
girish சோடங்கருடைய இந்த ட்வீட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ட்வீட். இதை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி விஜய் தன்னுடைய ஒவ்வொரு பப்ளிக் அப்பியரன்ஸ்லையும் ஒவ்வொரு மேடை பேச்சுலையும் இந்த விஷயத்த சொல்லாமல் அவர் கடந்து போகிறதே கிடையாது. ஒன்று, தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியே அப்படின்றத அவர் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? இதை ஏன் அவர் வந்து எல்லா மேடைகள்லையும் சொல்கிறாரு அப்படின்னு நான் சில பேர்கிட்ட விசாரிக்கும் பொழுது, காங்கிரஸ்ட உண்மையாகவே தவெக பேசிட்டு இருக்கு அப்படின்றது உண்மை. அதே மாதிரி காங்கிரஸும் வந்து தவெகவோட ஏன் கூட்டணி போகக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில அவங்களும் இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு தகவலாக சொல்கிறாங்க. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து தவெகவோட கூட்டணி வைப்பதற்கான அதிகமான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. நேரடியாகவே ராகுல் காந்தி வந்து விஜய்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து விஜய் ரொம்ப உறுதியாக சொல்றாரு, 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில போட்டி என்பது திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் அப்படின்னு ஒரு தகவலை சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஏன்னா நான் இதை கேள்விப்படும் போதே எனக்குமே அந்த டவுட் இருந்தது. ஏன் வந்து காங்கிரஸ் வந்து 2029 வரையும் திமுகவுடைய துணை அப்படின்றது நாடாளுமன்றத்தில் அவங்களுக்கு தேவைப்படும், அப்படி இருக்கும்போது ஏன் அந்த ரிஸ்க் அவங்க எடுக்க போறாங்க? இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை விஜயே ஜெயிச்சாலும் உங்களுக்கு வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு திமுக பக்கம் ஒரு பலம் இருக்குது. ஸோ இப்போ மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் உங்களுக்கு திமுகவுடைய ஆதரவு அப்படின்றது ஒவ்வொரு மசோதாக்களை நிறைவேற்றும் பொழுதும் அதற்கான எதிர்ப்பு குரலை வந்து காங்கிரஸோட சேர்த்து கொடுப்பதற்கும் உங்களுக்கு வந்து திமுக அப்படின்றது தேவைப்படுது. அப்படின்றப்ப ஏன் போக போகிறாங்க அப்படின்றத என்னுடைய சிந்தனையாக இருந்தது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிரிஷ் சோடங்கருடைய இந்த ட்வீட் அப்படின்றது அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது ஒருவேளை அதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்புது அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ உதாரணத்துக்கு அவருடைய ட்வீட்டில் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் கேள்வி எழுப்புறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு செல்வ பெருந்தகை வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் வந்து அந்த நெறியாளர் கேட்குறாங்க, காங்கிரஸில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து விஜயோட கூட்டணி போகணுன்ற ஒரு ஆசை இருக்கிற மாதிரி தெரியுது, அந்த ஒரு எண்ண ஓட்டங்களே அவங்க வெளிப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் யாரும் அப்படி வந்து பேச மாட்டாங்க, காங்கிரஸ் வந்து ஒரு ஜனநாயக இயக்கம். இப்போ மேலிட பொறுப்பாளர் சொல்லிட்டாரு, அதாவது தமிழ்நாட்டுடைய இன்சார்ஜ் வந்து girish chodankar வந்து சொல்லிட்டாரு, யாரும் வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பொது வழியில வைக்காதீங்க கூட்டணி தொடர்பா, தலைமை வந்து முடிவு பண்ணும் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிட்டார். இனிமேல் யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ girish chodankar பொறுத்தவரையில் அவருடைய அந்த ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காட்டமாகவே வந்து அவர் அந்த கோவையில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை குறிப்பிட்டு அவர் வந்து சில கேள்விகளையும் சில கன்சர்ன்ஸையும் முதலமைச்சரை நோக்கி வைத்திருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கிரைம் ரேட், அதாவது குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரித்திருக்கிறது அப்படின்றது சொல்றாரு. குறிப்பாக 2019 5934 அப்படின்றது கிரைம் அகெயின்ஸ்ட் விமனாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் 2021 கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா 8501 உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக 40% இந்த 2 வருஷத்திலே வந்து உயர்ந்திருக்கு அப்படின்றத சொல்றாரு. குறிப்பாக நம்ம இன்னும் நம்பர்ஸ்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா 2567 குற்ற வழக்குகள் கூடுதலாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது தான் அவர் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. இதெல்லாமே வந்து முதலமைச்சர் கன்சர்னாக எடுத்துட்டு விரைவான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும். குறிப்பாக இந்த சம்பவத்தில் உடனடியாக நீதி கிடைப்பதை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை வந்து முழுமையான அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்றாரு. இன்னும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முழு நேர டிஜிபியை நீங்கள் வந்து அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த விஷயத்தை வந்து கடந்த ஒரு மாத காலத்துக்கு மேலாகவே வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு முழு நேர டிஜிபியை வந்து அப்பாயின்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஈவன் கரூர் சம்பவத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தவெக எழுப்பக்கூடிய ஒரு லீகல் பாயிண்டாகவும் அது மாறி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு ஒரு முழு நேர டிஜிபி இருந்தார் அப்படின்னா அவர் முழுமையான பொறுப்பெடுத்து இன்னும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் அவர் வந்து பார்த்துருந்துருப்பாரு. ஆனால் இப்போ வந்து ஒரு ஃபுல் டைம் டிஜிபி இல்லாமல் ஒரு பொறுப்பு டிஜிபி இருக்கிறதுனால தான் யாருமே அதிகாரிகள் வந்து ஒரு உத்தரவுக்கு பயப்பட மாட்றாங்க அப்படின்ற ஒரு கன்சர்ன்ஸையும் அவங்களும் எழுப்புறாங்க அப்படின்றதையும் கவனிக்க வேண்டியது இருக்கு. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்தை வைத்து பார்க்கும் பொழுது காங்கிரஸ் ஒருவேளை வந்து தாவேக்கோட கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது.
ஆனால் எனக்கு இவருடைய பதிவை பார்க்கும்போது சில கேள்விகள் வருது. முதல்ல வந்து இங்கே தமிழ்நாட்டின் அரசியல் நிகழ்வுகளுக்கு கருத்துக்களை தெரிவிக்கவும் தமிழ்நாடு அரசியலை கவனிப்பதற்காகவும் செல்வ பெருந்தகைன்னு ஒரு தலைவரை அவங்க நியமிச்சிருக்காங்க. அவருடைய வேலை அப்படிங்கிறது அன்றாடம் இங்கே நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை கவனிப்பதும் அதற்கு கருத்துக்களை தெரிவிப்பதும் கட்சியினுடைய நிகழ்வுகளை கவனிப்பதும், இதுதான் அவருடைய வேலை. girish chodankarுடைய வேலை அப்படிங்கிறது மேலிட பொறுப்பாளர். இங்கே தமிழக காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்களுக்கும் டெல்லி மேலிடத்துக்கும் இடையிலான ஒரு தொடர்பு பாலமாக அவர் இருக்காரு. இவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா அங்கே கேட்கறதோ இல்லை பிரச்சனைகள் வந்தால் டீல் பண்ணுறதோ தான் அவரோட வேலை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில செல்வ பெருந்தகை செய்ய வேண்டிய வேலையை girish chodankar ஏன் செய்கிறார்? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இயல்பா ஒரு வேளை இந்த அரசின் மீதான ஒரு கோபமோ இல்லை தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய தேவையோ இருக்குன்னா அதை செல்வ பெருந்தகை தானே பண்ணணும், இவர் ஏன் பண்றாரு? இப்ப இந்த கேள்வி வருது அப்படின்னாலே இமீடியட்டா இதை கவனிக்கிற எல்லாருக்குமே இயல்பாவே புரிஞ்சிடும், இது காங்கிரசினுடைய ஒரு வியூகமாக இருக்கலாம், இப்படி ஒரு அறிக்கையை வெளியிடணும்னா செல்வ பெருந்தகை பண்ணிட்டு போயிடலாம். அவர் அதை பண்ணாரு அப்படின்னா ஊடகங்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கு பாருங்க இப்படிலாம் நடக்க போகுதுங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. செல்வ பெருந்தகை செய்கிற பட்சத்தில் அது வந்து ஊதி பெரிதாக்கப்படும், பெரிய பிரச்சனையா மாறும். அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல இருந்தே வந்து நம்ம திமுக மீதான தவறுகளை சுட்டிக்காட்ட தொடங்கினால்தான் திமுக வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை செவிசாய்த்து கேட்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இவங்க கடந்த தேர்தலை விட கூடுதலான இடங்களை வாங்கணுன்ற திட்டத்துல இருக்காங்க. இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது திமுகவுக்கு தான் ரொம்ப முக்கியமே தவிர காங்கிரஸுக்கு அதை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. அவங்க எவ்வளவு இடங்கள் வாங்க போறோன்றது மட்டும்தான் அவங்களுடைய ப்ராப்ளமா இருக்குமே தவிர இங்க யார் ஆட்சிக்கு வரப்போறன்றது அவங்க பிரச்சனையே கிடையாது. அவங்களுடைய பிரச்சனைன்றது டெல்லி தான். யார் வந்து 2029 ஆட்சிக்கு வர போறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது தங்களுடைய பார்கெனிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்காக கிரீஷ் சோடங்கருடைய பேர்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்விதான் வருது. இப்போ இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு நம்ம வந்து இது கூட்டணிக்கான இல்ல கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு முயற்சியின் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
இப்போ விஜயினுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் ஒரு புதிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து தேசிய கட்சிகளும் இதில் உள்ளடக்கம். இப்போ காங்கிரஸுக்கு இதில் ஒரு லாபம் இருக்குது, அதே மாதிரி பாஜகவுக்கும் லாபம் இருக்குது. பாஜகவை பொறுத்தவரையில் இவர் வந்து ஒரு கிறிஸ்தவ பின்புலத்திலேருந்து வர்றதுனால இவர் வந்து மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து பிரிப்பார். மைனாரிட்டி ஓட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து காலங்காலமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அப்படின்னு திமுக கூட்டணிக்கு அது போயிட்டு இருந்தது. விஜயினுடைய என்ட்ரி வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை அதில் வந்து எடுக்கும் அப்படின்றது பாஜகவுடைய வியூகம். அப்படி எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்தி தருது, திமுக பலவீனமாகிறது. ஸோ இந்த இடத்துல வந்து பாஜக வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து நமக்கும் கிடைக்கும், நம்மளாலேயும் வந்து இங்கே வந்து அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு பாஜக தங்களுக்கான ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்காங்க. அதனால விஜயை வந்து தனித்து போட்டியிட வைப்பது இல்லை விஜய்க்கு வந்து தொடர்ந்து அவங்க ஆதரவு கொடுப்பது மாதிரி பேசுவது அப்படின்றது அதற்கான ஒரு காரணமாக இருக்குது. இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காங்கிரஸை பொறுத்தவரையில் இப்போ திமுகவோட நீண்ட காலமாக ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னா காங்கிரஸ். இதனால அவங்களுக்கு என்ன வந்து ஒரு பொலிட்டிக்கல் கெயின் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில் நிறைய அதிருப்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு மாற்று கட்சிகளை தேடி போயிட்டாங்க. காங்கிரஸை பொறுத்தவரையில் ஒரு ஜனநாயகமான ஒரு இயக்கமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து தேர்தல் அரசியலில் அவங்க வந்து அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அவங்க வந்து பெற்றாலும் கூட பெரிய அளவில் வந்து அவர்களுடைய கட்சியை வளர்க்க முடியாத ஒரு நிலை அப்படின்றது தொடர்ச்சியாக இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து நம்ம விஜய் மாதிரியான ஒரு நபரை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமே கூட அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ விஜயை பொறுத்தவரையில் ஒரு அதிகாரத்திலையும் பங்கு ஆட்சியிலையும் பங்குன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஏன் நம்ம வந்து அதை ட்ரை பண்ணக்கூடாது, எனிவே நம்ம வந்து பிட்வீன் இவ்வளோதான் இருக்க போகிறோம் அப்படின்றப்ப நம்ம ஏன் அந்த ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு அதிருப்தி குரல் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் வந்து இப்போ திமுகவுடைய தலைமையையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. முன்னாடி கலைஞர் இருந்தார், இன்னைக்கு ஸ்டாலின் வெற்றிகரமாக இந்த கூட்டணியை வழிநடத்தி போயிட்டு இருக்கிறாரு. இதற்கு பிறகு இந்த கூட்டணி இந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அப்படின்றது ரொம்ப இணக்கமான கூட்டணியாக இல்லை. இப்போ தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறதுலே நிறைய தயக்கம் காங்கிரஸ்க்கு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்போ இந்த இந்தியா கூட்டணி அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் இதே ஒரு கட்டமைப்போட ஸ்ட்ராங்காக இருக்குமா, ரொம்ப யுனைடெடாக இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் கேள்வியும் வர்றதுனால ஸோ நம்ம ஏன் வந்து இன்னொரு வாய்ப்பை பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு கூட போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இதில் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவும், அதாவது 2029 எலெக்ஷன்ஸை மனசில் வச்சு தான் காங்கிரஸ் எந்த ஒரு முடிவையும் கூட்டணி விஷயத்தில் எடுக்கும்னு அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. டிவிகேவுக்கு இன்னைக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, போகிற இடங்கள் எல்லாம் விஜய்க்கு மிகப்பெரிய அளவுக்கான க்ரௌட் வருது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ ரெண்டு பக்கம் அவங்க முன்னாடி இருக்கிற ஆப்ஷன் திமுகவிலே கண்டினியூ பண்ணுறது இல்லை டிவிகேவை கன்சிடர் பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, டிஎம்கேவுக்கு இன்னைக்கு சூழ்நிலையில அவங்களுக்கு ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படின்ற ஒரு யதார்த்தம் இருக்குது. இன்னொரு பக்கம் டிவிகேக்கு போனால் அவங்களுக்கு கூடுதலான இடங்கள் கிடைக்கலாம், அது வெற்றியாக கன்வெர்ட் ஆகுமா? அது ஒன்று பெரிய அளவுக்கு வெற்றியை பெறலாம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் ஜீரோன்ற இடத்துக்கும் போகலாம். ரெண்டுத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. அன்டெஸ்டட்னு சொல்றதுனால ரெண்டுத்துக்குமான வாய்ப்பும் இருக்கும்போது வெறுமன கூட்டத்தை வைத்து மட்டுமே அவங்க ஒரு முடிவெடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. திமுகவிலிருந்து வெளியேறுவதற்கு அவங்களுக்கு அப்படி என்ன பெரிய காரணம் இருக்கு? இன்னும் வந்து ஷீட் ஷேரிங்கான டாக்ஸ் இருக்கு. அதெல்லாம் ஒரு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது எங்கேயாவது அவங்க ஹியூமிலியேட் ஆகுறாங்க, அவங்களுக்கு அது பிரச்சனையா இருக்குன்னா அவங்க அதில் ஒரு முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. இது டூ இயர்லியா இருக்கலாம். இப்போ கட்சியில வந்து ஒரு 100 மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க, பொதுச் செயலாளர்கள் பல பேர் இருக்கும்போது அதுல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். பட் நேஷனல் ஹை கமாண்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இமேஜ் நீங்க சொன்ன மாதிரி அகில இந்திய அளவுல ராகுல் காந்தியையும் காங்கிரஸ் தலைமையையும் நம்பக்கூடிய மாநில கட்சிகள் எத்தனை இருக்கு? மம்தா பானர்ஜி எல்லாம் எப்போதுமே அதே நிலைப்பாட்டில் இருப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. ஆல்ரெடி அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில போயிட்டாரு. இப்போ பீகார் எலெக்ஷனுக்கு பிறகுதான் தேஜஸ்வி யாதவனுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்னு தெரியும். அங்க வரப்போற வெற்றி தோல்விகளை பொறுத்து அது மாறுபடலாம். அப்படி இருக்கும்போது ஓவர் the years வந்து ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு அலையன்ஸ் பார்ட்னரா இந்தியா லெவலில் பார்க்கும்போது டிஎம்கே அவங்களுக்கு இருந்திருக்கு. அதை வந்து அவங்க மீதான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கும் அவங்களுக்கு இருக்கிற அந்த செக்யூலர் இமேஜுக்கு அவங்க பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அதே நேரத்தில் திமுகவுக்கும் அவங்க இங்க முன்வைக்கக்கூடிய அரசியல் பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னு அவங்க பேசுறத, இப்போ இன்னைக்கு பிஜேபி எதிர்ப்பை விஜய் பேசுறாரு, போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எடப்பாடியும் பேசினாரு, எல்லாரும் இன்னைக்கு பிஜேபி எதிர்ப்பை ஏதோ ஒரு வகையில பேசுறாங்க. ஆனா திமுக பேசுற பிஜேபி எதிர்ப்புக்கு ஒரு மரியாதை இருக்கு, வேல்யூ இருக்கு, அதை நம்புறாங்க அப்படின்னா காங்கிரஸ் அங்க இருக்கிறதுனால மட்டும்தான். அது அவங்களும் உணர்ந்தே இருப்பாங்க. காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி அங்கிருந்து வெளியேறுச்சு அப்படின்னா அவங்க மீதும் ஈஸியா பிஜேபி பி டீம் அப்படின்ற முத்திரை வரும். இன்னொன்று, இப்போ பார்லிமெண்ட்ல டிஎம்கே எம்பிஸோட சப்போர்ட் காங்கிரஸ் இருக்கு அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல ஒருவேளை காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியில ஒரு மாற்றம் ஏற்பட்டு டிஎம்கே தனித்து செயல்பட வேண்டிய ஒரு தேவை வந்தாலும் கூட அவங்க யார் பக்கம் போய் நிற்க முடியும்? அவங்களோட அரசியல் படி பிஜேபி சைடு போகவே முடியாது, அவங்களும் தனித்து விடப்படுவாங்க தானே. இப்படி ரெண்டு பேர் சைட்லையுமே ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு. இந்த இதுல ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை இதுல வேற ஏதாவது விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா எங்கேயாவது ஒரு ஹியூமிலியேஷன் நடக்கணும், இல்லை டிவிகே உடைய ரெஸ்பான்ஸு அது பெரிய அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து காமிக்கணும், இல்லை ராகுல் காந்தி திடீர்னு எடுக்கிற ஒரு முடிவு தான். இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தாண்டி ராகுல் ஆல் ஆஃப் அ சடன் ஒரு முடிவு எடுத்து டக்குன்னு ஒரு விஷயத்தை புஷ் பண்றாருனா மட்டும்தான் நடக்குமே தவிர, இதெல்லாம் இல்லாம திடீர்னு இப்படி ஒரு முயற்சி நடக்க போகுது, இல்லை பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இப்போ கிரீஷோடைய ஒரு ட்வீட்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திமுகவுடைய ஆதரவாளர்கள் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, அவர் அட்டாக் பண்ணுறாங்க. தெலுங்கானாலே எப்படி இருக்குது கிரைம் ரேட்டு தெரியுமா அப்படின்னு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் ஒரு ஹியூமிலியேட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு சூழல் வந்து காங்கிரஸை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா நிச்சயமாக திமுக ஆதரவாளர்கள் அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இது பேசுறது எல்லாமே ஒரு அசம்ஷன் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து விஜய் பேசுனது ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. ஒன்று வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி உச்சநீதிமன்றத்தில் எப்படி வந்து தமிழக அரசு சார்பாக வாதாடிய வழக்கறிஞர்கள் எப்படி திக்குமுக்காடி நின்னாங்க அப்படின்னு பார்த்தீங்களா, எப்படி கொட்டுனாங்க பார்த்தீங்களா அப்படின்னு அவர் வந்து ஒரு செய்கையை அதை பண்ணி காமிக்கிறாரு. அப்புறம் வாயை பற்றி வந்து கிண்டல் பண்ணி காமிக்கிறாரு. ஸோ இதெல்லாமே வந்து இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் வந்து ஆதவ் அர்ஜுனா பேசினதை இன்னைக்கு ஒட்டுமொத்த திமுகவுடைய ஆதரவாளர்களும் விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக வந்து திமுக வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, அந்த நெரேட்டிவ்க்கு எல்லாருமே ஃபாலோ ஆவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து தவெக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணியிருக்கு, இன்னைக்கு அதுக்கு எல்லாருமே ஃபாலோ ஆகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுகளையும் நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. இப்போ விஜயினுடைய ஒற்றை நோக்கம் என்ன அப்படின்னா, அவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன் அதெல்லாமே வந்து அவர் வந்து தெளிவுபடுத்தவே இல்லை. ஆனால் அவர் சொல்றது வந்து ஒரு வெற்றி பெறணும், அதாவது தவெக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு உறுதியை வந்து தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார். அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒரு வெற்றியை நோக்கி மட்டுமே இந்த கட்சி அப்படின்றது மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திமுகவை பொறுத்தவரையில அவங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போ காங்கிரஸே ஒரு பெரிய அதிருப்தியில இருந்தாலும் அதை எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு நிச்சயமா திமுகவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குறிப்பாக திமுக தலைமைக்கு தெரியும், முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த இடத்துலையும் அவர் விட்டு கொடுக்காம கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வதே ஒரு மிகப்பெரிய அளவில் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தொல் திருமாவளவன் அவர்கள் கூட ஒதுங்கி போறாரு, அவரை கூப்பிட்டு வாங்க உட்காருங்க பக்கத்தில் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை அரவணைக்க தெரிந்த ஒரு நபராக இருக்கிறார். அட் எனி எக்ஸ்டென்ட் வந்து காங்கிரஸே இந்த கூட்டணியிலேருந்து நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அதுக்கான சூழலையோ வாய்ப்பையோ வந்து திமுக தலைமை கொடுக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இப்போ நம்ம பேசணும் இல்லையா, இப்போ வந்து ஒற்றை நோக்கத்தை முன்னிறுத்தி நான் ஜெயிக்கணும் அப்படின்றது தான் விஜயுடைய நோக்கம். அதுக்காக அவர் வந்து அட் எனி எக்ஸ்டென்ட் போய் இன்னைக்கு முதலமைச்சர்லேருந்து எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதே மாதிரி திமுக வந்து ஜெயிக்கணுன்ற ஒற்றை இலக்கை நோக்கி அவங்க வந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது அப்போ களம் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு அப்ரோச்சோட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காங்கிரஸுடைய தலைமைக்கும் இந்த மாதிரியான ஒரு விருப்பம் இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இப்போ கிரீஷுடைய ட்வீட் மூலமாக நமக்கு தெரியுது. அதைத்தான் நம்ம பேசிட்டு இருந்தோம்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.